Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள். இன்றைய தினம் ஐப்பசி மாத பிறப்பு தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. மேலும் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 5 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் 8ஆம் இடத்துல புதன், செவ்வாய், சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றம் குறித்த புதிய ஐடியாக்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்க மனசுல புதுவிதமான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய தோன்றும். அதனால உங்க காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். முன்னேற்றத்திற்கான நல்ல வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களது உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகிறதுனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நிறைய ரெஸ்ட் கிடைக்கும். அதனால உடல் ஆரோக்கியம் இன்னும் சிறப்பாக மேம்படும் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். அதன் மூலமாக குழந்தைகளை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு நன்மைகள் உண்டு. உங்க குழந்தைகளோட எண்ண ஓட்டங்கள் புரியறதுனால நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. உங்க குழந்தைகளை உங்களுக்கு பிடித்தபடி மாற்றிக்கொள்ள உகந்த ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் இன்றைய தினத்தை. அதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா இடத்துலையுமே ரஃபாக நடந்துக்க கூடாதுங்க நண்பர்களே. சில இடத்துல அனுசரித்து போறது தான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தருங்கிறத நீங்க புரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த தினம் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய இடங்கள்ல அனுசரித்து விட்டு கொடுத்து போறது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நீங்க சில விஷயங்களை மனசுக்கு திருப்தி இல்லாம சில புதிய தேடல்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பீங்க நண்பர்களே. மனதளவில் புதுவிதமான ஒரு சர்ச் பண்ணக்கூடிய அந்த தேடல் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்களை விட்டு சின்ன சின்ன சண்டைகள் போட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் இணைந்து கொள்வார்கள். அதுவும் உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க டைமிங்ல முடிக்க முடியும் நண்பர்களே. காரியங்களை துரிதமாக முடிப்பதில் இன்னைக்கு நீங்க வல்லவராக இருப்பீங்க. அதனால காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
அதனால வியாபார வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் புதிய முயற்சிகள் நிறைய செய்யும் போது பணி நிமித்தமான புதிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக ஈடேறதுனால மன திருப்தி ஏற்படும், சந்தோஷம் கூடும். ஒரு அற்புதமான ஒரு நாளாக அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு அமைதுங்க. நல்ல ஆரோக்கியம் இருக்கிறதுனால இன்னைக்கு விளையாட்டு போட்டிகளை நீங்க பங்கேற்க முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆலய வழிபாடுகள் மூலமாக மகிழ்ச்சிகள் கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இறை வழிபாடுகள் செய்யுங்க. இன்றைய தினம் நீங்கள் சதுர்த்தி தினங்கிறதுனால விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகச்சிறப்பாக நல்ல பலன்களை பெறுவதற்கு நீங்கள் உங்களது சொந்த திறமையை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் நீங்க சந்தேகமா இருந்தால் அந்த முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். சந்தேகமான திட்டங்கள்ல நீங்க முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் மாலை நேரத்துல திடீர்னு உங்க வீட்டுக்கு கெஸ்ட் நிறைய பேர் வந்து ஒன்றாக கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் கொண்டு செல்வதற்கு, அதாவது திருமணத்திற்கு கொண்டு செல்வதற்கு நீங்கள் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களது காதலரை உங்களது வாழ்க்கை துணையாக மாற்றுவதற்கு நீங்கள் விரும்பினால் இன்னைக்கு நீங்க அவங்க கூட பேசலாம். அதற்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய உணர்வுகள் என்ன இருக்கு, அவங்க எந்த மூட்ல இருக்காங்க, எந்த விதமான மன உணர்வுகள் இருக்காங்க நீங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க காதலை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம் நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சி வேற பிசினஸ் வேறங்கிறத புரிஞ்சு செயல்படணும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறத பிசினஸ் வாழ்க்கையில நீங்க அசால்ட்டா விட்டுறக்கூடாது நண்பர்களே. பிசினஸ்ன்னு வந்துட்டா நீங்க அதுல கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்னஸ் ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிசினஸ் வாழ்க்கையில மகிழ்ச்சியோட கலக்கக்கூடாது நண்பர்களே. உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்களுடைய செல்ஃப் சுய புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் உங்களது குறைபாடுகளை அனலைஸ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. நீங்க என்ன விஷயங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயங்கள் என்ன சிறப்பாக செஞ்சிருக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் சுய பரிசோதனை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஆளுமை திறன் அதிகரிக்கும் நண்பர்களே. நல்ல சாதகமான நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்த விஷயங்களை வந்து ஒரு தடவை ரிவ்யூ பண்ணி பாருங்க. உங்களுக்கு நீங்கள் செய்த விஷயங்கள் நல்ல பெனிஃபிட் தந்ததா, இன்னும் எப்படி பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பாக அமைந்திருக்கும் அப்படின்றத நீங்க இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கான புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்க மனசுல தோன்றக்கூடிய அத்தனை விதமான நல்ல உணர்வுகளையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் மனசார உங்க விஷயங்கள் எல்லாத்தையுமே சீக்கிரட் இல்லாமல் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தின சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் 6ஐ பயன்படுத்துங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் வந்து பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத புரிந்து செயல்படக்கூடிய நல்ல ஆற்றல் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். குழந்தைகளை பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்து தரும் நண்பர்களே. எனவே அதிகமாக சிந்தனை செய்து நீங்கள் முன்னேற்றத்துக்கான பாதைகளை உருவாக்குவதற்கு உகந்த ஒரு நேரங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வெற்றிகள் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் உண்டு நண்பர்களே. சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றம் குறித்து நிறைய யோசனைகளை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து அடமெண்ட்டாக நடந்துக்க கூடாது நண்பர்களே. சில இடங்களில் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுனால அதிகமான நன்மைகள் உண்டு. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அனுசரித்து போக வேண்டிய இடத்துல அனுசரித்து போங்க. உங்களை விட்டு விலகி இருந்தவர்களெல்லாம் உங்களை தேடி வந்து பிரியமாக இணைந்து கொள்வாங்க. அதனால பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் அனுசரித்து போவதனால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்களுக்கு மனதளவில் புதுவிதமான ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. புதிய விஷயங்களை சர்ச் பண்ணி அனலைஸ் பண்றதுல இன்னைக்கு நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. நிறைய ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இன்னைக்கு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. புதிய விதமான தேடலை நீங்கள் பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். நிறைய ரெஸ்ட் எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனதார உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஓய்வு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்கள் அலுவலக பணிகள் சம்பந்தமாக, உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக காரியங்களில் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாம், புதிய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக ஈடேறும் நண்பர்களே. எனவே புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதற்கு உகந்த ஒரு நாள். புதிய முயற்சிகளை ட்ரை பண்ணுவதற்கு உகந்த ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.